miraclo Martல ஜாயின் பண்ணவங்க எல்லாமே இந்த ஆப்ஷன்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த ரைட் சைட் டாப்பில் இந்த லோகோ இருக்கா, அந்த லோகோவை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி கேட்கும். இங்கே அவைலபிள் ப்ராடக்ட்ஸுன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா miraclo Martல என்னென்ன ப்ராடக்ட்ஸ் அவைலபிளாக இருக்கோ, என்னென்ன அந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கினா எவ்வளோ நமக்கு செல்ஃப் பர்ச்சேஸ் போனஸ் கிடைக்கும், டேரக்ட் ரெஃபரல் பர்ச்சேஸ் போனஸ் கிடைக்கும், டீம் பர்ச்சேஸ் போனஸ் கிடைக்கும்னு சொல்லி இங்கே வரிசையாக வந்து டிஃபைன் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? இங்கே எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்ததாக ரெஃபர் யூசர் அப்படின்னு சொல்லியிருக்கா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் லிங்க்கை பயன்படுத்தி யாரெல்லாம் ஜாயின் பண்ணுறாங்களோ அவங்கள டேரக்ட் ரெஃபரல். ஸோ உங்களோட டேரக்ட் ரெஃபரல் மட்டும் இங்கே ஷோ ஆகிட்டு இருக்கும். ஸோ அவங்க பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்களா இல்லையா, பர்ச்சேஸ்டு not purchase சொல்லி டிஃபைன் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? இதை கிளிக் பண்ணி பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் யாரெல்லாம் உங்கள் லிங்க்கில் ஜாயின் பண்ணுறாங்களோ அவங்க லிஸ்ட் எல்லாமே உங்களுக்கு வரும். டேரக்ட் ரெஃபரல் மட்டும் தான் வரும். அடுத்ததாக காப்பி தி அஃப்ளிகேட் லிங்க்னு இருக்கு இல்லையா, இது உங்கள் லிங்க்கே நீங்கள் காப்பி பண்ணிக்கலாம். இந்த லிங்க் வழியாக யாரெல்லாம் ஜாயின் பண்ணுறாங்களோ உங்களுக்கு ஷோ ஆகிட்டு இருப்பாங்க. சரிங்களா? அவங்க தான் உங்களோட டேரக்ட் டவுன்லைன். இதை நீங்கள் காப்பி பண்ணிக்கலாம், யாருக்கு வேணால் சென்ட் பண்ணுமோ சென்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக share the refer link via WhatsApp. So டேரெக்டாக வாட்ஸ்அப்பு இதை கிளிக் பண்ணால் வாட்ஸ்அப் போகும். நீங்கள் யாருக்கு சென்ட் பண்ண நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டுமே ஆப்ஷன்ஸ் ஒரே ஆப்ஷன் தான், உங்கள் லிங்க்கை ஷேர் பண்ணுறது தான். சரிங்களா? ஒன்று காப்பி பண்ணிக்கலாம், யாருக்கு வேணால் சென்ட் பண்ணிக்கலாம், அப்படியே டேரெக்டாக நீங்கள் ஷேரும் பண்ணிக்க முடியும். ரெண்டுமே ஒரே ஆப்ஷன் தான். புதுசாக ஐடி போட்டிருக்கீங்க, இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதை ஆக்டிவேட் ஆனவர் தான் உங்கள் லிங்க்கெல்லாம் காப்பி பண்ணிக்க முடியும். லிங்க் காப்பி ஆச்சுனாவே ஆக்டிவேட் ஆச்சுன்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்ததாக what we ஆஃபர்னு சொல்லி இருக்கு இல்லையா, இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கம்பெனியோட பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு பிடிஎஃப் இருக்குது, தமிழ் பிடிஎஃப் இருக்குது, இங்கிலீஷ் பிடிஎஃப் இருக்குது. ஓகேவா? லேட்டஸ்ட்டாக என்ன நீங்கன்னு சொல்லி நீங்கள் உள்ளுக்குள்ளே வந்து நீங்கள் பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணிக்க முடியும். இந்த ஆப்ஷன் தான் பிடிஎஃப் இருக்கும். சரிங்களா? ரெண்டு பிடிஎஃப் வரும், ரெண்டுமே நீங்கள் பார்த்துக்கோங்க. தமிழில் ஆட்களாக இருந்தீங்கன்னா தமிழில் படித்து பார்த்துக்கலாம். இதை நீங்கள் இங்கிலீஷ் லாங்குவேஜில் இங்கிலீஷ்லேயே படித்து பார்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணிக்க முடியும். இதெல்லாம் முக்கியமான ஆப்ஷன்ஸ், இதை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதை பற்றி ஃபுல் வீடியோ நான் போட்டிருக்கேன். லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பேரில் அட்டாச் பண்ணி வச்சுருக்கேன். லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துருங்க. ஸோ இது ஷார்ட் வீடியோவாக இருந்துச்சுன்னா இந்த ஷார்ட்ஸ்லேயும் வந்து கீழே அட்டாச் பண்ணி வச்சுருக்கேன். இது அந்த ஆப்ஷன்ஸ் பற்றிலாம் கிளியராக நான் வீடியோ போட்டிருப்பேன். ஓகேவா? அதுவும் பார்த்துருங்க. நன்றி.